அமகதிரலிஷுதிர பஹதிரு ரேஷதிர பஹதிர லகதிர அமகதிரிலிஷுதிரி. இதோ மகனே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ரேஷிதிர பஹதிரபோ, கர்த்தர் மேல் ஆதி அன்பு வைத்துக்கொள். அமை அதிரல சுதர பஹதிரபு ரேஷிதிர பஹதிர. ஏனென்றால் அமைக்கெதிர வருகிற காலங்களில் அமைக்கெதிரிலிஷுதிரபோ நீ நிறைய நேரம் ஜெபிக்க வேண்டியது இருக்கும். ஏனென்றால் அமைக்கெதிரிலிஷுதிரு நீ ஜெபித்தால் மட்டுமே நீ காப்பாற்றப்படுவாய். அமைக்கெதிரிலிஷுதிரபு கர்த்தர் சொல்லுகிறார், எனக்காய் ஊழிய பண்ணுகிறவர்கள் அமைக்கெதிரிலிஷுதிரபு கர்த்தர் ஊழியத்தை பார்ப்பார். அமைக்கெதிரிலிஷுதிரு அதற்கு மேலாக கர்த்தரிடத்தில் செலவழிக்கிற நேரத்தை பார்ப்பார் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைக்கெதிரிலிஷு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் போய் ஊழிய பண்ண எப்படி என்று கர்த்தர் கேட்கிறார். அமைக்கெதிரிலிஷுதிரபு நீங்கள் கர்த்தரை அறிந்திருக்கிறீர்கள், ஆனால் கர்த்தர் உங்களை அறியவில்லை. அமைக்கதிரிலிஷுதிரபஹதிரு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தரிடத்தில் பேசுங்கள். நீங்கள் அமைக்கெதிரிலிஷுதிரு கர்த்தரிடத்தில் பேசாமல் நீங்கள் போய் ஊழிய பண்றது அமைக்கெதிரிலிஷுதிரபஹதிரு நீங்கள் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நேரத்தில் நீங்கள் ஊழியம் பண்ணா போதும். அமைக்கெதிரிலிஷுதிரபோ நீங்கள் ஊழியத்துக்கு நேரத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு மேலே நீங்கள் ரிஷிதிரு பெஹதிரு துரஹதிரு நீங்கள் ஹபஹதிரிலிஷுதிரபோ அமைக்கெதிர நீங்கள் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏனால் ஜெபமே உங்களை காப்பாற்றும். ஜெபம் அமைக்கெதிரிலிஷுதிரபோ ஜெபத்தினால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான விஷயங்களை செய்கிறார். ரேஷிதிரபெஹதிரோ கர்த்தர் உங்களை அம்மைக்கெதிரிலிஷிரபோ தன்னிடத்தில் ஜெபிக்கும்படிதான் சொல்லுகிறார். அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ வருகிற காலங்களில் அம்மைக்கெதிரிலிஷு கர்த்தரிடத்தில் ஜெபிப்பதுதான் அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ கஷ்டம் என்று நினைக்கிறார்கள். அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ தன்னுடைய குடும்பத்தில் பொருளாதார தடை வந்து விட்டால், ஏதாவது பிசாசு பிடித்து விட்டால் அம்மைக்கெதிரிலிஷிரபோ இந்த ஜனங்கள் கர்த்தரை அறியாத ஜனங்கள், கர்த்தரை அறிந்தும் உணராத ஜனங்கள் அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ தன்னிடம் இருக்கிற எவ்வளவு பணமா இருந்தாலும் அம்மைக்கு திருலிஷிதிரபோ காணிக்கை கொடுத்தா சரியாயிரும் என்று நினைக்கிறார்கள்.
அது ஆகவே ஆகாது. அம்மைக்கதிரலிசு நீங்கள் கர்த்தர் சொல்லுகிறார், கேளுங்கள் தரப்படும். அம்மைக்கதிரலிசுதிர கர்த்தரிடத்தில் நாம் எதை கேட்கிறோமோ அப்பன் தான் தருவார். அம்மைக்கதிரலிசுதிரபு வருகிற காலங்களில் அம்மைக்கதிரலிசுதிரபு ஜெபம் பண்றதா கஷ்டம் கஷ்டம் என்று அம்மைக்கதிர் நினைக்கிற காலங்கள் வரப்போகிறது. காசுனா எவ்வளவு நாள் அள்ளி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட காலங்கள் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரேஷி திரு பெஹதிரபோ நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அமைக்கதிரிலிஷுதிரபோ அமைக்கதிரிலிஷுதிரபஹதிரபோ வருங்காலத்தில் அமைக்கதிரிலிஷுதிரபோ போலி போதகர்கள், கள்ளத்துவ போதகர்கள் வரப்போகிறார்கள். அமைக்கதிரிலிஷுரபோ அவர்களிடத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்கள் ஆயுசு முடியும் வரை அமைக்கதிரிலிஷுதிரபோ நீங்கள் அவருக்கு அடிமையாகி விடுவீர்கள். அமைக்கதிரிலிஷுர அவர்கள் பேய்களை துரத்துறோம் என்று சொல்லிவிட்டு அமைக்கதிரிலிஷு உங்களிடத்தில் பணத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் அமைக்கெதிரலிஷு இது முடிந்திரும் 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 என்று சொல்லி நீங்கள் அமைக்கெதிரிலிஷுதிரபோ அமைக்கெதிரிலி அதிரிபதிரபோ நீங்கள் உணராமல் அம்மைக்கெதிர உங்கள் ஆயுசின் அம்மைக்கெதிர முடியும் வரை உங்கள் அம்மைக்கெதிர ஆசீர்வாதங்களை மொத்தமாகவே அவர்களுக்கு கொடுத்து விடுவீர்கள். நூத்தில் வெறும் பத்து சதவீதம் மட்டுமே நீங்கள் சுகந்தரிப்பீர்கள். மீ தொண்ணூறு சதவீதம் அம்மைக்கதிரி லிஷிதிரபதிரபோ கள்ள போதகர்களே வாங்கிக் கொள்வார்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், அம்மைக்கது என்னிடத்தில் கேட்டால் எதைனாலும் உங்களுக்கு தருவேன். கர்த்தரிடத்தில் நல்லதை கேட்டால் கர்த்தர் உடனே பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் போதிய விசுவாசம் இருந்தாலே போதும், கர்த்தர் எதைனாலும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நமக்கு எதிரே லிஷிதிர அரே திரபோ உங்கள் விசுவாசமே அம்மைக்கு எதிரே லிஷிதிர பஹதிர ரேஹதிர லோபோ கர்த்தரிடத்தில் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய பலத்தின் வழி.
ரேமதுடே கரபிஷதுன கலரே மக்கதுனா. என் தேவ ஜனமே, உன்னை பார்த்து சொல்கிறேன். ரேமது ஷதுடே கரே மதுனா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஜனங்களாக இருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள், அப்பொழுது சகல நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ரிபதுடே ஷதுடே கரை மக்கதுனே கலரிபா. கர்த்தர் தன் ஜனங்கள் ரெமதுடே ஷதுனே கலரிபா கதுடா.
தன்னிடத்தில் அன்பு கூறுகிறார்களா என்று ரெமதுஷதுன கலரி பக்கதுன ஏக்கத்துடன் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருங்கள், நன்றி உள்ளவர்களாக இருங்கள். ரெமதுஷேதுன கெலேரி மக்கதுடே ரிமியாதுடேஷதுனே கலரே.
கதிரலிஷிதிரபு. நீங்கள் கர்த்தரிடத்தில் பேசுகிற காலத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஏனென்றால் ஏனென்றால் நீங்கள் கர்த்தரிடத்தில் பேசும்போது அவர் யார், அவர் எப்படிப்பட்டது உங்கள் உள்ளத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கர்த்தரை புரிந்து கொள்ளவர்களை கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் கர்த்தரிடத்தில் ஜெபித்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து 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 ஊழிய பண்ணி கர்த்தருக்காய் உழைத்து ஓட்டத்தை முடித்து கர்த்தரிடத்தில் இளைப்பாற போவார்கள். அப்படிப்பட்டவர்களை அமைக்கதிரிலேசு கர்த்தர் தேடுகிறார். ஏனென்றால் அவர்கள் இந்த பூமியில் சில பேர் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மையாக கர்த்தருக்கு ஊழியம் பண்ண வேண்டும். நீங்கள் பிறந்த முதல் கர்த்தருக்காய் ஊழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா, அம்மைக்கெதிர் நீங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் எழும்பி விட்டால் அம்மைக்கெதிர் முதிர் வயது ஆகிற வர உங்கள் வளர்ச்சியை அம்மைக்கெதிரோ தடுக்க பார்ப்பார்கள். அம்மைக்கெதிரில் ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அம்மகதிரிலிஷிதிரபோ அவர்கள் எவ்வளவுதான் கண்ணிகளை வைத்தாலும் கர்த்தர் அதிலிருந்து அம்மைக்கதிரிலிஷிதிரபஹதிரபோ எல்லா கண்ணிகளிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவித்து அம்மைக்கதிரபோ கதிரிலிஷிதிரோ நீங்கள் அம்மைக்கதிரிலிஷிதிரபோ சூரியனை போல நட்சத்திரத்தை போல நீங்கள் அம்மைக்கதிர் ஒளியாய் ஆகிற வர கர்த்தர் உங்களை அம்மைக்கதிரில் எல்லா தீங்கிலிருந்து தப்பித்து உங்களை விலக்கி காப்பார். அம்மைக்கதிரலிஷிதிரபோ அவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. அம்மைக்கதிரலிஷிதிரபோ கர்த்தருடைய கட்டளையின் வழியே நடங்கள். அம்மைக்கதிரலிஷிரபோ ஏனென்றால் கர்த்தர் கொடுத்த கட்டளையை மீறாதபடி இருங்கள். அம்மைக்கெதிரில் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டால் கர்த்தருடைய அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ கம்யூனியன் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிக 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 அம்மைக்கெதிரிலிஷிதிர கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அம்மைக்கெதிரிலிஷிதிர பெஹதிரோ ஏனென்றால் பல நீங்கள் கம்யூனியன் மட்டும் எடுத்து விட்டீர்களா அம்மைக்கெதிரிலிஷிதிரம் நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பண்ணி விட்டீங்களா, அம்மைக்கெதிர் நீங்கள் அபிஷேகம் பெற்று விட்டீங்கன்னா அம்மைக்கெதிரிலிஷிதிரபோ உங்களுக்கு சோதனைகள் பெருகிவிடும். அம்மைக்கெதிரபோ ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார் அம்மைக்கெதிர பகதிர லிஷிதிர பகதிர தாவீதை அமகதிர லிஷிதிரபோ அவன் சிறுவயது முதல் அவன் அமகதிர லிஷிதிர இருந்த போது அவன் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை.
அமகதிரிலிஷிதிரபோ. அவன் எப்பொழுது அபிஷேகம் பெற்றானோ அவனுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்தது. ஏனென்றால் அமகதிர் ஒரு நெருக்கம் வந்தாதான் கண்டிப்பாக ஒரு விசாலம் வரும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை புரிந்து கொள்ளுங்கள். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை விசாலத்தில் கொண்டு போய் நடத்தி செல்கிறார். அம்மைக்கு தாவீது அம்மைக்கதிரபோ பல காலங்கள் ஒளிந்திருந்து அம்மைக்கதிரலிஷிதிரபோ அவனுக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. அம்மைக்கதிரலிஷிதிரபோ அவன் பல காலங்கள் சுற்றி திரிந்தான். அம்மைக்கதிரலிஷிதிரபோ அம்மைக்கதிரலிஷுதிரபஹதிரபோ நீங்களும் அம்மைக்கதிரலிஷிதிரபோ நெருக்கத்திலே அம் தாவீது பண்ண ஒரு விஷயம் என்னவென்றால் கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணினான். இதுதான் அவன் பண்ண முதல் காரியம். அம்மைக்கதிரலிஷிதிரபோ அவன் வேற ஒன்றும் பண்ணல. அவன் நண்பர் வீட்டிலேயோ அவன் உற்றார் வீட்டிலேயோ அம்மைக்கதிரலிஷிதிரபோ யார் வீட்டிலையும் போக முடியாது. ஏனால் அம்மைக்கதிரில் எதிரிகள் கூட்டம் நிரம்பி இருக்கிறது. அம்மைக்கதிரிலிஷிதிரபோ அவன் தப்பி தப்பி ஓடினான். அம்மைக்கதிரிலிஷிதிரபஹதிரோ கர்த்தர் சொல்லுகிறார், அவன் அம்மைக்கதிரிலிஷிதிரபோ அவன் வாழ்க்கையை முடிக்கும் வரை கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான். அவன் எவ்வளவு பெரிய ஸ்தானத்துக்கு வரும் வரை கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணியிருந்தான். அந்த ஜெபம்தான் அவனை அமைக்கதிரிசந்திரபஹதிரோ அந்த ஆசீர்வாதத்தை சுகந்தரிக்கக்கூடிய மிகப்பெரிய வழியாய் அமைந்தது. அமகதிரிலிஷிதிரபோ அதே மாதிரிதான் உங்களுக்கு வருகிற கஷ்டத்தில் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். அதுதான் நீங்கள் பண்ற முதல் காரியம். நீங்கள் ஊழியத்தை ஆரம்பிக்க வேண்டும்னா அமைக்கதிரிலிஷிதிரபோ நீங்கள் அமைக்கதிரிலிஷிதிரபஹதிரோ நீங்கள் ஹபஹதிரலிஷுதிரபஹதிரோ மூணு மணி நேரம் ஊழியம் பண்ண போறீங்கன்னா ஒரு மணி நேரத்தை கர்த்தருக்காய் ஜெபம் பண்ண கொடுத்துருங்க. அம்மைக்கதிரிலிஷிதிரபஹதிரோ மீதி இரண்டு மணி நேரம் ஊழியம் பண்ணுங்க. அமகதிரலிஷிதிரபோ நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூணு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நீ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும், ஜெபித்து சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா நீங்கள் இரண்டு மணி நேரம் கூட ஜெபிங்கள். அமகதிரிலிஷிதிரு ஏனென்றால் அமகதிரிலிஷிதிரு நீங்கள் கர்த்தரிடத்து நேரத்தை செலவிடும் போதுதான் கர்த்தர் உங்களுக்கு எப்படி ஊழியம் பண்ணணும் என்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அமகதிரிலிஷிதிரபோ உங்களுடைய அமகதிரிலிஷிதிரபஹதிரு உங்களுக்கு கொடுக்கிற எல்லாத்தையுமே அமைக்கதிர உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ நீங்கள் அமைக்கதிர கர்த்தர் ஒன்று சொல்லுகிறார். ரிஷிதிர பஹதிரபோ. நீங்கள் மனிதனிடத்தில் எப்போ பேசாம இருக்கிறோ அப்போ கர்த்தரிடத்தில் பேசுங்கள். பேசிக்கொண்டே இருங்கள், பேசிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் நீங்கள் பேச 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 கொஞ்ச காலங்களே கர்த்தர் உங்களோடு பேசுகிற அனுபவத்தில் நீங்கள் வந்து விடுவீர்கள். சில நேரத்தில் அபிஷேகம் மூலமாய் கர்த்தர் பேசுவார். அம்மை கதிர அது டூ லாங் பீரியட். அம்மைக்கு திரு திர பஹதிர லக்கதிரபோ. கர்த்தர் உங்களை அபிஷேகம் மூலியமா பேசுறது அம்மைக்கு அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது கண்டிப்பாய் பலிக்கும். ஆனால் கர்த்தர் ஒரு நண்பனை போல உங்களிடத்தில் பேசுவார். அது அமைக்கு கிடைக்கிறது மிகவும் கடினம் அமைக்கிற. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் பேசினால் நான் உன்னிடத்தில் பேசுவேன், நீ என்னை நம்பினால் நான் உன்னோடு இருப்பேன் என்று அமைக்கெதிர கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் மிக அமைக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்தாலும் அமைக்கெதிர ஒரு சிறு பிள்ளையின் குரலை கேட்டு அமைக்கெதிர அவருக்கு மிகப்பெரிய வேலைகள் இருக்கிறது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அமைக்கெதிர ஆனால் அமைக்கெதிர ஒரு ஹதிரில் ஒரு சிறு பிள்ளை தன்னோடு நீங்கள் வாங்கள் என்று கேட்ட பொழுதும் அமைக்கு கர்த்தர் மறக்காமல் கண்டிப்பா வருவார். ஏனென்றால் அமைக்கெதிர அந்த பிள்ளை கர்த்தரை நம்பி கேட்டது. கர்த்தர் என்னோடு காக்க வருவார் என்று அந்த நம்பிக்கை கர்த்தர் பார்க்கிறார். அவருக்கு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் அவரை நம்பின பிள்ளைகளை என்றென்றைக்கும் கைவிடவே மாட்டார். அம்மைக்கு திரிலிஷி திரபெஹதிரோ. கர்த்தர் சொல்லுகிறார், அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் என்றென்றைக்கும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ஹதிரலோ சுதிர பஹதிரபோ. நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஜெபியுங்கள், அம்மைக்கு ஜெபியுங்கள், உங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மாறிவிடும். அம்மைக்கு திரு ஊழிய பண்ண தடையா கர்த்தர் மாற்றி விடாதால் நீங்கள் ஜெபித்தால் போதும். அம்மைக்கு திரு ஊழியத்தில் உயர்வில்லையா கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள், கர்த்தரிடத்தில் நேரத்தை கூட்டுங்கள். அம்மைக்கு கர்த்தர் ஊழியங்களை பெருக பண்ணுவார். பெருக பண்ணி அம்மைக்கு திரு உங்களுக்கான ஆசீர்வாதத்தின் வழியும் திறந்து கொடுப்பார். அதுதான் நம்முடைய தேவனாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன். அம்மைக்கு நீங்கள் ஜெபியுங்கள், ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும்.